ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லா கனமும் துதியும் புகழே உமக்கு உண்டாயிருப்பதாக.
அல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
பழைய வாழ்க்கையில நான் ஏதாவது ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாம வாழ்ந்து எதையாச்சும் நான் இழந்து போயிருந்தேன் அப்படின்னா, ஏலோகிம் கர்த்தர் நான் இழந்ததை 100 மடங்காக திருப்பி தருபவர்.
அல்லேலூயா.
உம்மை நான் நம்புகிறேன். நீர் எனக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களுக்காய் நான் காத்திருக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை.
போவதில்லை, இல்லை.
முன்னோர்கள் அவர்கள் உம்மிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் வெட்கப்படுத்தவில்லை என்று திருவசனத்தில் எங்களோடு கூட பேசியிருக்கின்றீர்.
அல்லேலூயா.
உம்மை நம்புகிற பிள்ளைகளை வெட்கப்படுத்தாது இருப்பீராக.
ஆமென்.
உங்களை நம்புற பிள்ளைகளை நீங்க வெட்கப்படுத்தாது இருக்கணும்.
ஆமென்.
பக்தனுடைய ஜெபம் சங்கீதம் 22 இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. நன்றி ராஜா. துரோகிகள் எங்களுக்கு விரோதமாக துரோகம் செய்கிறார்கள். யார் எங்களுக்கு விரோதமாக துரோகம் செய்கிறார்களோ, யார் தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாக துரோகம் செய்கிறார்களோ, யார் தேவனுடைய ஊழியத்திற்கு விரோதமாய் துரோகம் செய்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை.
ஆமென்.
யோவேல் தீர்க்கதரிசியும் அப்படித்தான் சொல்லுகிறார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை.
அல்லேலூயா.
தேவன் சொல்லுகிறதை தீர்க்கமாய் சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசியும் சொன்னார், பயப்படாதே, நீ வெட்கப்பட்டு போவது இல்லை.
இல்லை. ஆமென்.
பயப்படாதே, தேவனுடைய விசுவாச பிள்ளைகளே, பயப்படாது இருங்கள், நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உங்களுடனே இருக்கின்றார்.
ஆமென்.
அவர் உங்களுக்கு துணை செய்கிறவராக இருக்கின்றார்.
ஆமென்.
நீங்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க.
ஆமென்.
யார் வெட்கப்பட்டு போவா? விக்கிரகங்களை உண்டு பண்ணி விக்கிரக ஆராதனைக்கு யார் துணை போகிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள், லட்சை அடைவார்கள், ஏகமாய் கலங்கி போவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
தேவனை உண்மையாய் ஆராதிக்கிற நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் ஒரு நாளும் லட்சை அடைவதில்லை. நாம் கலங்கி போவது இல்லை.
அல்லேலூயா.
நாம் தேவனை மாத்திரம் நம்புவோம். நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் தேவன் மீது இருப்பதாக.
ஆமென். ஆமென்.
தேவன் ஒருவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சாத்தானே தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று அஞ்சி நடுங்குகின்றன என்று எழுதப்பட்டிருக்கிறது. படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் தேவனை அதிகதிகமாய் நம்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்து நான் முடித்திடுவேன்.
என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். நீங்க சொல்லுங்களேன், என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். அவருடைய வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, இந்த ஆராதனை வேளையில் தேவன் உங்களோடு கூட பேசுகின்றார். நான் கர்த்தர், எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நானே என்று சொன்னார். மனித ரூபத்தில் மனித அவதாரமாக இயேசு என்கிற பெயரில் அவர் வந்திருக்கும் பொழுது சொன்னார், என்னாலே அன்றி ஒருவனும் எதையும் செய்ய முடியாது என்று சொன்னார். அவர் மரித்து உயிரோடு எழுந்து பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்து வல்லமைகளை வரங்களை நமக்கு கொடுத்த பிற்பாடு அங்கே ஒரு பக்தன் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொன்னார்.
ஆமென்.
கடவுள் எப்படி இருந்தாரோ, இப்போது எப்படி இருக்கிறாரோ அப்படியே நாமும் இருக்கின்றோம்.
ஹல்லேலூயா.
கடவுள் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நாமும் செய்ய முடியும்.
ஹல்லேலூயா.
அதனால தான் இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளையும் செய்வான், என்னை விட மேலான கிரியைகளையும் அதிகமான கிரியைகளையும் செய்வான் என்று சொல்லியிருக்கின்றார்.
செய்வான், செய்வான்
அதனால் நாம் முன்னோக்கி போவோம்.
ஹல்லேலூயா.
பாஸ்டர்கள் மட்டுமே பாஸ்டர்களாக இருக்கிறாங்க, தீர்க்கதரிசிகள் மாத்திரமே தீர்க்கதரிசிகளாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பரம்பரை அப்படியே இருக்குது. ஆனால் ஆண்டவர் நம்முடைய சபைக்கு சொல்லுகிறார், விசுவாசியாக இருக்கிற உங்களை போதகர் ஸ்தானத்துக்கு நான் உயர்த்த விரும்புகிறேன்.
ஹல்லேலூயா.
விசுவாசிகளாக இருக்கிற உங்களை மிகப்பெரிய ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களாக ஊழியக்காரிகளாக மாற்ற நான் விரும்புகிறேன்.
ஹல்லேலூயா.
அதற்காகத்தான் என்னுடைய ஆவியை நான் உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா?
ஆமென்.
ஸ்தோத்திரம் சொல்லலாமா?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்கள் ஸ்தானத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க, ஊழியக்காரங்களுடைய ஸ்தானத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, உமக்கு நன்றி ஐயா. இனிமே நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்கும். நீங்கள் எதையெல்லாம் செய்ய விரும்புகிறீங்களோ அது எல்லாம் வெற்றியாய் முடியும். உங்கள் மூலமாக அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும்.
ஏமாத்துற கூட்டத்துக்கு முன்னாடி தேவன் உண்மையுள்ள பிள்ளைகளாக, உண்மையுள்ள ஊழியம் செய்கிறவர்களாக உங்களை என்னையும் நிறுத்தப் போகிறார். ஹல்லேலூயா. இந்த பாட்டை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவால் நான் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு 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 என்று சொல்லி நம்பிக்கையோடு நாம் கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துவோமாக. ஸ்தோத்திரம். கரங்களை தட்டிலாமா? ஓ, என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. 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 கர்த்தரின் வெளிச்சமும் எனது மீட்புமானார். கர்த்தரின் வெளிச்சமும் எனது மீட்புமானார். அவரே ஜீவனும் வாழ்வின் பலனுமானார். அவரே ஜீவனும் வாழ்வின் பலனுமானார். கர்த்தரின் வெளிச்சமும் எனது மீட்புமானார். கர்த்தரின் வெளிச்சமும் எனது மீட்புமானார். அவரே ஜீவனும் வாழ்வின் பலனுமானார். அவரே ஜீவனும் வாழ்வின் பலனுமானார். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. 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 தீயோர் என் உடலை விழுங்க நெருங்குகையில், தீயோர் என் உடலை விழுங்க நெருங்குகையில், இடறி விழுந்தார்கள் இல்லாமல் போனார்கள். இடறி விழுந்தார்கள் இல்லாமல் போனார்கள். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே.
என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. படையே எனக்கு எதிராய் பாளையம் இறங்கினாலும், படையே எனக்கு எதிராய் பாளையம் இறங்கினாலும், என் நெஞ்சம் அஞ்சாது, நம்பிக்கை இழக்காது. என் நெஞ்சம் அஞ்சாது, நம்பிக்கை இழக்காது. என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் ஓகோ, என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே.
முடித்திடுவேன்.
என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. கேடும் வரும் நாளில் கூடார மறைவினிலே, கேடு வரும் நாளில் கூடார மறைவினிலே மறைத்து வைத்திடுவார், பாதுகாத்திடுவார். மறைத்து வைத்திடுவார், பாதுகாத்திடுவார். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. எனக்கு எதிரான மனிதர் முன்னிலையில், எனக்கு எதிரான மனிதர் முன்னிலையில் என் தலை நிமிரச் செய்தார், வெற்றி காணச் செய்தார். என் தலை நிமிரச் செய்தார், வெற்றி காணச் செய்தார். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. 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 நாட்கள் கூட கூட பலனும் கூடிடுதே, நாட்கள் கூட கூட பலனும் கூடிடுதே. இரும்பும் வெண்கலமும் பாதத்தில் கீழ் இருக்கும், இரும்பும் வெண்கலமும் பாதத்தில் கீழ் இருக்கும். என்னை பலப்படுத்தும் ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவா
எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே.
என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. அப்பாவின் கூடாரத்தில் ஆனந்த பலியிடுவேன். அப்பாவின் கூடாரத்தில் ஆனந்த பலியிடுவேன். பாடல் பாடிடுவேன், நடனமாடிடுவேன். பாடல் பாடிடுவேன், நடனமாடிடுவேன். அப்பாவின் கூடாரத்தில் ஆனந்த பலியிடுவேன். அப்பாவின் கூடாரத்தில் ஆனந்த பலியிடுவேன். பாடல் பாடிடுவேன், நடனமாடிடுவேன். பாடல் பாடிடுவேன், நடனமாடிடுவேன். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். தைரியமா சொல்லுவோம். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் ஆமென். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்து நான் முடித்திடுவே. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீ. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீ. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீ. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீ. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் அன்று நடந்தானே இயேசு நாமத்தில். ஓஹோ, அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் அன்று நடந்தானே இயேசு நாமத்தில்.
உம்மாலாகும் ஐயா எல்லாமாகும் ராஜா, உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர். விசுவாசமாய் சொல்லுவோ, துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு ஆமேன் ஆமேன் ஆமேன்.
மடிய செய்தி.
உம்மாலாகும் அப்பா எல்லாமாகும், உம்மாலாகும் அப்பா எல்லாமாகும் ராஜா, உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். கோலும் கையுமாக பிழைக்கச் சென்றார் யாக்கோபு பெருக செய்தி பெருங்கூட்டமாய். கோலும் கையுமாக பிழைக்கச் சென்றார் யாக்கோபு பெருக செய்தி.
பெருங்கூட்டமா.
ஆமேன் ஆமேன் ஆமேன். உம்மாலாகும் அப்பா எல்லாமாகும் ராஜா.
உம்மாலாகும்.
ஓஹோ ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை, ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை.
எல்லாமாகும்.
கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்குள் சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீ. மரித்த லாசருவே, கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்குள் சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீ. சொல்லுவோம், உம்மாலாகும் அப்பா எல்லாமாகும் ராஜா, உம்மாலாகும் எல்லாமாகும், ஓஹோ உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்லை ஐயா, ஆகாதது எதுவும் இல்லை, ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. எலியாவின் வார்த்தையாலே சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையவில்லையே. எலியாவின் வார்த்தையாலே சாரிபாத் விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையவில்லையே. உம்மாலாகும் அப்பா எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும் ஐயா, உம்மாலாகும் எல்லாமாகும் அப்பா, உம்மாலாகும் எல்லாமாகும். ஜபவீரன் தானியேலை சிங்கங்களின் குகையினிலே சேதமின்றி காப்பாற்றி நீ. உரக்கச் சொல்லுவோம், ஜபவீரன் தானியேலை சிங்கங்களின் குகையினிலே சேதமின்றி காப்பாற்றி நீ.
உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும் ஐயா, உம்மாலாகும் எல்லாமாகும் அப்பா, உம்மாலாகும் எல்லாமாகும் ராஜா, உம்மாலாகும் எல்லாமாகும் அப்பா, உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. எல் ஷடாய் அல்லேலூயா, எல் ஷடாய் அல்லேலூயா, எல் ஷடாய் அல்லேலூயா, எல் ஷடாய் அல்லேலூயா. நீ நல்லவர் சர்வ வல்லவர், நீ நல்லவர் சர்வ வல்லவர், நீ நல்லவர் சர்வ வல்லவர், நல்லவர் சர்வ வல்லவர், நீ நல்லவர் சர்வ வல்லவர், நீ நல்லவர் சர்வ வல்லவர், நீ நல்லவர் சர்வ வல்லவர், நீ நல்லவர் சர்வ வல்லவர். எல் ஷடாய் அல்லேலூயா, எல் ஷடாய் அல்லேலூயா, எல் ஷடாய் அல்லேலூயா, எல் ஷடாய் அல்லேலூயா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் ஆமேன்.
தடைபடாதையா.
அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? எனக்கென முன் குறித்த எதையுமே, எனக்கென முன் குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே, எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே, எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே, எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாள் எல்லாம், உமக்கே ஆராதனை இயேசுவே உயிருள்ள ஆமேன் ஆமேன் ஆமேன்.
நாளெல்லாம்
உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை இயேசுவே. உயிருள்ள நாள் எல்லாம் உமக்கே ஆராதனை. என் உயிருள்ள நாள் எல்லாம் உமக்கே ஆராதனை. என் உயிருள்ள நாள் எல்லாம் உமக்கே ஆராதனை. உயிருள்ள நாள் எல்லாம்.